கொழும்பில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இதில் ஐந்து பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் தொடருந்து ஒன்றில் ஏற முற்பட்ட பெண் ஒருவர் தவறி விழுந்து படுகாயமடைந்து தன்னுடைய காலை இழந்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். தமிழ் அரசியல் கைதிகளினுடைய விடுதலை தொடர்பாக சில முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பதினைந்து மில்லியன் ரூபாய் மோசடி செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நாமல் ராஜபக்ஷவும் அவருடைய குழுவினரும் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார்கள். என்ன நடந்தது என்பது சம்பந்தமாகவும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இலங்கையில் தினமும் எட்டு பேர் தங்களுடைய உயிர்களை தாங்களே மாய்த்துக் கொள்வதாக அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் முக்கியமான ஒரு கேலி சித்திரமும் காத்திருக்கின்றது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கொழும்பில் நேற்றிரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு என்று சொன்னா பொரளை பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. பொரளை பகுதியில் இருக்கின்ற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றுக்குள் புகுந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் வழக்கம் போல மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியை கொண்டிருந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியால் சுட்டதில் ஐந்து பேர் படுகாயமடைந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நேற்றிரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் அளவில் நடைபெற்றதன் காரணமாக மேலதிக விவரங்கள் வெளியாகல. பெரும்பாலும் ஏனைய தகவல்கள் ஏனைய விவரங்கள் வந்து இன்று காலை தான் வெளியாகும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இரவு நேரத்தில் நடந்தபடியால் ஏனைய விவரங்கள் வெளியாகவில்லை. யாழ்ப்பாணத்தில் தொடருந்து ஒன்றில் ஏற முற்பட்ட பெண் ஒருவர் தவறி கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதில் அவர் தன்னுடைய காலை இழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து காங்கேசன்துறையில் நடைபெற்றிருக்கின்றது. காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தில் வந்து ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக ஒரு பெண் வந்து ஓடி வந்திருக்கிறார். அதுக்கிடையில வந்து ட்ரெயின் எடுத்துட்டு லேட் ஆயிட்டுது. அப்போ இவ என்ன செய்கிறான்னு சொன்னால் ஓடி போய் ட்ரெயினில் ஏறுவோம்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கிறா. அப்போ ட்ரெயின் ஏற்கனவே மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டுது. அந்த ட்ரெயினில் ஓடி போய் ஏற முற்படைக்குள்ள வந்து தவறி கீழே விழுந்து கால் நசிப்பட்டு கால் துண்டாடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பிட்ட அந்த பெண் வந்து இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். நாமல் ராஜபக்சவும் அவருடைய குழுவினரும் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார்கள். என்ன வழக்குன்னு கேட்டா பதினைந்து மில்லியன் ரூபாவை மோசடி செய்தார்களாம். அதாவது பதினைந்து மில்லியன் ரூபாய் காசை வந்து மோசடி செய்து அதை கொண்டு போயிட்டு வங்கியில முதலீடு செய்திருக்கணும். அப்ப வங்கியில இருந்தாக்களுக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கும் போறதுக்கு இவ்வளவு காசு வைக்க எங்க இருந்து வந்துன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச வந்து வேலைக்கு போறேல, அவருக்கு என்ன பே ஸ்லிப் இருக்கா இல்லை தானே. எனவே பதினஞ்சு மில்லியன் ரூபாய் அவருக்கு எங்க இருந்து வந்தேன்னு சொல்லி யாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்தானே.
எனவே வந்து அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் மேலே வழக்கு போடப்பட்டு அது சம்பந்தமான விசாரணைகளுக்காகத்தான் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தவர். இருந்த போதிலும் கூட சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து போதிய அளவு தகவல்களும் சாட்சியங்களும் இதுவரை கிடைக்காத காரணத்தால அந்த வழக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது ஜனவரி மாதத்துக்கு. அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த வழக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து நாமல் ராஜபக்சவுக்கும் அவருடைய குழுவினருக்கும் மிகப்பெரிய ஒரு நிம்மதியாக இருக்கும், இன்னும் கனகாலம் கிடக்குத்தான் என்று சொல்லி. அதுக்கிடையில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த டிசம்பர் மாதம் தான் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக வரப்போறன் வரப்போறன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருக்கிறார். எனவே ஒருவேளை அவர் ஜனாதிபதியாக வந்துட்டா அப்புறம் பிரச்சனை இல்லை தானே, அந்த வழக்கு வந்து அப்படி இழுத்து மூடலாம் தானே என்று சொல்லி அவர் ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கிறார். எனவே வந்து அந்த வழக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த வழக்கு வந்து இப்போ போட இல்லையா, நல்லாட்சி அரசாங்கம் இருந்ததானே, அந்த கால பகுதியில் போடப்பட்ட வழக்கு தான் இவ்வளவு காலம் வந்து இழுபட்டு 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 இப்போதான் விசாரணைகள் வந்து துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் கோத்தாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தவர், அப்போ அந்த வழக்கு வந்து தூசு தட்டி இருக்க மாட்டினோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கே இருந்தவர், அவர் இருக்கிறது ஒன்று தான், கோத்தாபய இருக்கிறது ஒன்று தானே. எனவே அந்த வழக்கு எழுத்திக்கொண்டு ஓரமாக போட்டிருப்பினோம் எங்கேயாவது. இப்போ அப்படி செய்ய முடியாது. அதனால அந்த வழக்கை வந்து தூசு தட்டி எடுத்து பதினைந்து மில்லியன் ரூபாய் மோசடி செய்தார் என்று சொல்லி இப்போ அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு இடம்பெற்று வருகிறது. அடுத்த தவணை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் மக்கள் சந்திப்பு ஒன்றை நடத்துகின்றார். மக்களினுடைய குறைகளை கேட்கின்ற சந்திப்பாக இந்த சந்திப்பு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எப்ப என்று சொன்னால் இந்த மாதம் பத்தாம் திகதி, இம்மாதம் பத்தாம் திகதி அவருடைய புதுக்குடியிருப்பு அலுவலகத்தில், முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு அலுவலகத்தில் இந்த மக்களுடைய குறைகேள் சந்திப்பு நடைபெறும் என்று சொல்லி அவர் அறிவித்திருக்கின்றார். எனவே பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களை நேரடியாக சந்தித்து உங்களுடைய குறை நிறைகளை தெரிவிக்க விரும்புகின்ற பொதுமக்கள் அவரை இம்மாதம் பத்தாம் திகதி அவருடைய புதுக்குடியிருப்பு அலுவலகத்தில் வைத்து தொடர்பு கொள்ள முடியும். நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பாக ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்னென்னு சொன்னால், நேற்று வந்து பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிப்பது சம்பந்தமாக, அவர்களுடைய விடுதலை சம்பந்தமாக சில கேள்விகளை கேட்டிருந்தார் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களிடம். இதன்போது நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா, தமிழ் அரசியல் கைதிகளில் பதினைஞ்சு பேர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு வேண்டுகோள் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்களாம். அதாவது தங்களை வந்து விடுவிக்க சொல்லி தங்களுக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கும்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார்களாம். எனவே அந்த வேண்டுகோளை பரிசீலனை செய்து இறுதி முடிவு எடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு தான் இருக்குது. அவர் எடுக்கிறதான் முடிவு. அதாவது இந்த பதினைந்து அரசியல் கைதிகளுக்கும் பொது மன்னிப்பு வழங்குறதா இல்லையா என்று சொல்லி முடிவெடுக்க வேண்டியது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள்தான். இதில் வந்து நீதித்துறையாகிய நாங்கள், நீதித்துறை அமைச்சோ அல்லது நீதித்துறையோ வந்து இதில் தலையிட முடியாது, எங்களோட பொறுப்பில் அது இல்லை, இது வந்து ஜனாதிபதியினுடைய பொறுப்பில் தான் இருக்குன்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு வழங்கிய பதிலில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த பதினைஞ்சு பேருக்கும் பொது மன்னிப்பு வழங்குவாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏனென்று சொன்னால் நாட்டில் வந்து யாராருக்கெல்லாம் பொது மன்னிப்பு வழங்கப்படுது, அதை விட பொது மன்னிப்பு வழங்காமலேயே பொது மன்னிப்பு வழங்கினு சொல்லி சிறைச்சாலையை விட்டு வெளியில போயினோம். இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடக்குது. எனவே இந்த பதினைந்து அரசியல் கைதிகளுக்கும் பொது மன்னிப்பு வழங்குறது வந்து உண்மையிலே ஒரு சாதகமான விஷயமா இருக்கும். தமிழ் மக்களுடைய மனங்களை வந்து ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கும். அதோட அந்த பதினஞ்சு பேரையும் வெளியில விட்டா அந்த பதினஞ்சு பேரும் வெளியில வந்து நாட்டுக்கு எதிராக, நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக எதுவுமே செய்ய போறதில்லை. அவர்கள் அமைதியாக தங்களுடைய வாழ்க்கையை தான் வாழப்போகிறார்கள். அது வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு நல்ல வடிவா தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிஞ்சு கொண்ட பொது மன்னிப்பை வழங்கினா தான் என்ன? எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இது சம்பந்தமாக சாதகமான முடிவெடுக்கணும் என்றுதான் எங்கள் எல்லாருடைய வேண்டுகோளும். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொன்பது அரசியல் கைதிகள், தமிழ் அரசியல் கைதிகள் பத்தொன்பது பேர் சிறையில் இருக்கிறார்களாம். அந்த பத்தொன்பது பேருடைய விவரம் என்னன்னு சொன்னால் அதில் வந்து நான்கு பேர் வந்து சந்தேக நபர்கள். என்ன சந்தேக நபர்கள் என்று சொன்னால் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் நான்கு பேர் இருக்கிறார்களாம். அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்ததுக்கான உறுதியான சான்றுகள் கிடைக்கலையாம். அது நாலு பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு எட்டு பேர் அவர்கள் அமைப்பில் இருந்தவர்கள், அமைப்பில் இருந்து போராளிகள் எட்டு பேர் சிறையில் இருக்கிறார்களாம். அதை விட ஆயுள் தண்டனை பெற்ற மூன்று கைதிகள் இருக்கின்றார்களாம். அதை விட ஆயுள் தண்டனை கிடைத்து அதற்கு எதிராக மேன்முறையீடு செய்த இரண்டு பேர் இருக்கிறார்களாம் சிறைச்சாலைகளில். அதை விட மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்ட இரண்டு கைதிகளும் இருக்கின்றார்களாம். ஆக மொத்தம் பத்தொன்பது தமிழ் அரசியல் கைதிகளுடைய விவரங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த பத்தொன்பது பேர்ல வந்து பதினைந்து பேர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார்கள் தங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கும்படி. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு ஆப்பிள் பழம் ஒன்று இருக்குது, சரியா? அந்த ஆப்பிளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஓட்டைகள் அங்கங்கே இருக்குது. ஏன் அந்த ஆப்பிளில் வந்து ஓட்டை வந்திருக்குன்னு சொன்னால் ஆப்பிளுக்குள்ளே வந்து ஒரு புழு ஒன்று இருந்து எல்லா இடமும் ஓட்டை போட்டு உள்ளுக்குள்ளே இருந்து அரிச்சு கொண்டு வந்து இருக்குது. இப்போ வந்து அந்த புழுவை வந்து வெளியில் எடுக்கணும். அந்த புழுவை வந்து வெளியில் எடுபடுது. அந்த தெரியுமா, டாக்டர் மேர் நர்ஸ் மேர் பாவிப்பினம் அந்த ஃபோர்செப்ஸ் என்று சொல்லி ஒரு கருவி ஒன்று இருக்கும். அந்த பஞ்சை வந்து இப்படி கவி பிடிக்கிறது. அதால் வந்து அந்த புழுவை வந்து வெளியில் எடுபடுது. அந்த புழு யாருன்னு பார்த்தா அவர் தான் தேசபந்து தென்னக்கோன், இடைநீக்கம் செய்யப்பட்ட அல்லது பதவியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தான் அந்த புழு. பிறகு அந்த ஆப்பிள் எழுதப்பட்டிருக்கிறது போலீஸ் என்று சொல்லி. எனவே இலங்கை போலீஸ் திணைக்களத்தை வந்து இவ்வளவு காலமும் உள்ளுக்குள்ள இருந்து அரிச்சது இந்த புழுதான் என்று சொல்லி இப்போ அந்த ஃபோர்செப்ஸால அந்த புழுவை வந்து வெளியில் எடுத்தாச்சு. இனி வந்து அந்த ஆப்பிள் வந்து சரியா இருக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இப்படியாக சிந்திக்கக்கூடியதான நகைச்சுவையான ஒரு கேலி சித்திரத்தை வரைந்திருக்கின்றார் ஓவியர் நாமல் அமரசிங்க அவர்கள். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.